தமிழர் வர்த்தக சங்கம் ஆண்டுதோறும் நடத்துகின்ற இசை திருவிழா, அதாவது fête de la மியூசிக்கான ஏற்பாடுகள் இப்பொழுது இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் ஒரு மேடை ஒன்று போட்டு அங்கே இசை வாத்திய கருவிகளை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் ஒரு சில வினாடிகளில் இந்த இசை திருவிழாவானது இந்த இடத்தில் ஆரம்பமாக இருக்கின்றது. அயலில் இருக்கின்ற உறவுகளே, வர்த்தக நிறுவனங்களின் ஊழியர்களே, விரைவாக இந்த இடத்துக்கு வாருங்கள். இன்னும் ஒரு சில வினாடிகளில் தமிழர் வர்த்தக சங்கத்தினுடைய ஏற்பாட்டில் நடைபெறுகின்ற இந்த இசை திருவிழா இப்பொழுது ஆரம்பமாகின்றது. நாங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் அந்த நாட்டினுடைய கலை கலாச்சார விழுமியங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து அந்த நிகழ்வுகளையும் நாங்கள் நடத்துவது எல்லோரும் அறிந்தது. அந்த வகையில் இந்த வருடமும் இந்த விழா சிறப்புற உங்கள் எல்லோருடைய ஆதரவை நாடி நிற்கின்றோம். நன்றி.
வணக்கம். தமிழர் வர்த்தக சங்கம் வந்து மூன்றாவது முறையாக வந்து ஒரே இடத்துல செய்கிற நோக்கத்திற்காண்டி இந்த வருடமும் இதனை நாங்கள் ஒழுங்குபடுத்தி இருக்கின்றோம். அந்த வகையில் இந்த நிகழ்ச்சி வந்து இன்று சிறப்பாக நடைபெறுகின்றது.
வணக்கம். என் பேர் வந்து தவேன். நான் 2018லேருந்து இந்த fête de la மியூசிக்கில் படித்து கொண்டிருக்கேன். இந்த இதே இடத்துல தான் நடக்கிறது. நிறைய பேர் தமிழாக்கள் எல்லாம் வந்து இந்த நிகழ்ச்சியை கண்டு களிப்பினம். எங்களுக்கும் பார்வையில் சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கு நிறைய பேர் வந்திருக்கிறோம். நிகழ்ச்சி நல்லபடியாக போகும்னு நம்பிக்கையோட காத்திருக்கிறோம். நானும் இன்றைக்கு ஒரு 5 பாட்டு படிக்கிறேன். இதில் என்னோட சேர்ந்து பாடிக்க இன்னும் நிறைய கலைஞர்கள் வந்திருக்கணும். எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. நன்றி.
ஆரம்ப நிகழ்வாக அகவணக்கம். தாயக மண்மீட்டு போரிலே வீரச்சாவை தழுவிக்கொண்ட மாவீரர்களுக்காகவும் இலங்கை இந்திய படைகளாலும் இரண்டகர்களாலும் படுகொலை செய்யப்பட்ட நாட்டு பற்றாளர்களுக்காகவும் பொதுமக்களுக்காகவும் அகவணக்கம் செய்வோம். அடுத்த பாடலும் கூட அண்மையிலே ஒரு ஈழத்தாய்க்கும் கேரள தந்தைக்கும் பிறந்தாலும் கூட விடுதலை உணர்வை மறந்து விடாது, எங்களுடைய வலிகளை தட்டி கொண்டு பயணித்து விடாது, அந்த கேரள மண்ணிலே நின்று கொண்டு இனத்தையும் அந்த வலியையும் ஒருவன் சொல்லிக் கொண்டிருக்கின்றான், வேடன். அந்த வேடன் பாடிய பாடல் கடல் என என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த மலையாளத்தில் அமைந்த பாடலை இந்த அரங்கிலே தருவதற்காக மீண்டும் இந்த பிரான்ஸ் மண்ணில் ஒரு வேடனாக வலம் வரக்கூடிய அன்பு தம்பி விக்கி இந்த மேடையில். நன்றி நன்றி.
கடலும் கரங்கள் பெற்றது எங்கள் பகைவன் மோடி மண்ணை மறவாயம் தலை வண்ணவன்.
இனத்திற்கு கிடைத்த ஒப்பற்ற தலைவன் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களுடைய பெருமையையும் தனித்துவத்தையும் சொல்லக்கூடிய அந்த அழகான அற்புதமான பாடலை மிக கம்பீரமாக பாடியிருந்தார் தவேன். அவருக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு தமிழர் வர்த்தக சங்கம் இந்த நிகழ்வை எங்களுடைய மண்ணிலே நடக்கின்ற அந்த உணர்வோடு நகர்த்தி செல்ல வேண்டும் என்பது அவர்களுடைய வெறுப்பாக இருக்கின்றது. அதற்காகவே தேர்ச்சி மிக்க ஒரு சிறப்பானவரை இந்த அரங்கின் வலதுபுறமாக நிறுத்தி மொரித்தோ மாங்காய், மாங்காயிலே உப்புத்தூள் எல்லாம் போட்டு மாங்காய் காரச் சுண்டல் என்று உங்களுடைய வாய்க்கு ருசியாக பல வகை உணவு பண்டங்களை அங்கே விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் தனித்துவமாக இசையோடு மட்டும் நிறைந்து நின்று விடாமல் அந்த உணவோடும் கலந்து நிற்குமாறு உங்களை அன்பாக வேண்டியிருக்கிறார்கள். அடுத்த பாடலும் கூட ஒரு இனிமையான அழகான அற்புதமான பாடல், மேகம் கருக்குது என்று ஆரம்பிக்கக்கூடிய பாடல். அந்த பாடலை இந்த அரங்கிலே வழங்குவதற்காக எங்களுடைய இசைக்குழுவின் அன்பு பாடகி வேஜினி இந்த மேடையில் ஒரு உற்சாகமான கரகோஷம் கொடுக்கலாம் இல்லையா? நன்றி நன்றி. தமிழர் வர்த்தக சங்கம் பெருமையோடு நடாத்திக் கொண்டிருக்கக்கூடிய இன்னிசை கான நிகழ்வுகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். அடுத்த பாடலும் கூட ஒரு இனிமையான அழகான பாடல். உலகிலே எங்கே வாழ்ந்தாலும் எங்களுடைய மண்ணில் வாழ வேண்டும் என்ற அந்த உணர்வுகளை எல்லோர் மனங்களிலும் உண்டு. இருந்தாலும் வாழுகின்ற இடத்தை சொர்க்கமாக எண்ணுகின்ற மனம் கொண்டவர்கள் நாங்கள். அந்த வகையில் சொர்க்கமே என்றாலும் நம்மூர போல வருமா என்ற பாடலை தருவதற்காக பல திரைப்படங்களில் ஒரு கதையின் நாயகனாக, பல ஒரு நடன இயக்குனராக, இப்பொழுது முதல் ஒரு பாடகனாக பவனி வரக்கூடிய அந்த தம்பி விக்கி, எங்கு வாழ்ந்தாலும் எங்களுடைய பண்பாட்டையும் எங்களுடைய கலாச்சாரத்தையும் எங்களுடைய நாகரிகங்களையும் தொலைத்து விடாதவர்கள் நாங்கள். அந்த வகையிலே ஊர் கூடி கூழ் குடித்து உணர்வாக வாழுகின்ற அந்த நாட்கள் எப்பொழுதாவது எங்கேயாவது கிடைத்து விடாதா என்று ஏங்குவது வழமை. அதற்கு வருடத்தில் ஒரு முறையேனும் அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தருகிறவர்கள் தமிழர் புனர்வாழ்வு கழகம் பிரான்ஸ், உலகத் தமிழர் பண்பாட்டு இயக்கம் பிரான்ஸ் இணைந்து நடாத்த 26வது தமிழர் விளையாட்டு விழா இடம்பெற இருக்கின்றது. வருகின்ற 6/7/2025 அன்று வழமை போன்று நடைபெற இருக்கின்றது. ஆகவே உறவுகள் உணர்வுகளோடு கலந்து அந்த நிகழ்வினை சிறப்பிக்க வேண்டும் என்று அன்பாக வேண்டியிருக்கின்றோம். பல அதிசயங்கள் அங்கே காத்திருக்கின்றது. வழமை போன்று அல்லாது இன்னும் உயர்ந்த தனித்துவங்களோடு அந்த நிகழ்வை நிகழ்த்த காத்திருக்கிறார்கள். ஆகவே வருகின்ற 6/7/2025 தமிழர் விளையாட்டு விழா நீங்கள் மறந்துவிட வேண்டாம். அடுத்த பாடலும் கூட ஒரு இனிமையான அழகான பாடல், ஒரு அற்புதமான பாடல் என்று கூட சொல்லலாம். என் இனமே என் சனமே என்னை உனக்கு தெரிகிறதா என்று ஆரம்பிக்கக்கூடிய பாடல். வாருங்கள், அன்பு அண்ணன் நைனை சிவா அவர்கள் தருகின்ற பாடல் என் இனமே என் சனமே என்ற பாடல் இதோ. போராட்ட வரலாற்றிலே பல இசை முகங்களை எங்களுடைய விடுதலை போராட்டம் இனம் கண்டது. அந்த வகையிலே ஈழப் போராட்ட வரலாற்றிலேயே ஒரு கர்நாடக சங்கீதத்தை முழுமையாக கற்று தேர்ந்த ஒரு இசை ஆளுமை எங்களுடைய மண்ணிலே இருந்ததென்றால் அது குமாரசாமி ஐயா அவர்கள்தான். அவர்கள் பாடிய அந்த அற்புதமான பாடலை மிக உணர்வு பூர்வமாக அழகாக பாடியிருந்தார் ஆணழகன் நைனை சிவா அவர்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் கூறி பரிஸ் ராகம் வாயு மியூசிக்கல் வேன் வழங்குகின்ற எல்லிசை கான நிகழ்வுகளோடு இணைந்திருக்கின்றோம். சங்கம் நடாத்துகின்ற இந்த நிகழ்விலே நீங்கள் நிகழ்வோடு மட்டும் நிறைந்திருக்கின்றீர்களா அல்லது நான் சொல்லுகிற விடயங்களையும் செவிமடுக்கின்றீர்களா என்பதை அப்பப்போது பரிசீலிப்பது என்னுடைய வழமை. அப்படித்தான் எண்ணினமே என் சனமே என்ற பாடலை பாடியவர் யார் என்று ஒரு தகவலுக்கு ஒருவரை சொன்னேன். யாராவது அடிக்க வருவீர்கள் என்று எதிர்பார்த்தேன், ஒருவரும் வரவில்லை. ஆதலால் அந்த உண்மையை நானே சொல்லிவிட வேண்டும். அந்த பாடலை பாடியவர் யார்? உண்மையை சொல்லுங்கள். அப்ப ஏன் இவ்வளவு நேரம் கேட்கிறேன்? ஒருத்தர் பிள்ளைய சொல்லோடு நீங்கள் அதோடு இருக்கணும் இல்லையா? பொன் சுந்தரலிங்கம் அவர்கள் புங்குடுதீவு மண் தந்த ஒரு ஒப்பற்ற கலைஞன். அவர் பாடிய பாடல் தான் எண்ணினமே என் சனமே என்றது பாடல். இப்படி எல்லோரும் எல்லாம் சொல்வதை நீங்கள் நம்பிவிடக் கூடாது, தவறுகளை கேட்க வேண்டும். நன்றி. அடுத்த பாடலும் கூட ஒரு இனிமையான அழகான பாடல். அழகான அந்த பனை மரம் அடிக்கடி நினைவில் வரும் என்று ஆரம்பிக்கக்கூடிய பாடல். அந்த பாடலை இந்த அரங்கிலே தருவதற்காக அன்பு பாடகன் ரூபன் இந்த மேடை.
ஒரு அற்புதமான நடிகர், ஒரு தனித்துவமிக்க ஒரு கலைஞர், பல பாடல்களை தானே இசையமைத்து பாடியிருக்கின்றார். அவருக்கு ஒரு உற்சாகமான வாழ்த்தொழிகளை கொடுக்கலாம் இல்லையா? நன்றி. மந்தைகளாய் போகின்ற திசை அறியாதவர்களாய் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த சூழலிலே வாழ்ந்து இன்று இந்த மண்ணிலே வாழக்கூடிய ஒரு அன்பு சகோதரன் இன்று 85 பேருக்கு திருமணத்தை நிகழ்த்தி இருக்கின்றார். ஒரு உற்சாகமான வாழ்த்தலி கொடுக்கலாம் இல்லையா? இங்கே மடிப்பிச்சை ஏந்துவது போன்று 1 ஈரோ, 2 ஈரோ, 3 ஈரோ என ஒவ்வொரு நிகழ்வுகளிலும் வருகை தந்து நீங்கள் கொடுக்கின்ற காசுகளை அங்கே கொடுத்து கிட்டத்தட்ட 1.5 கோடிக்கு மேலே அத்தனை விடயங்களுக்கும் அவர் இருப்பு வருவாய் எல்லாமே வைத்திருக்கின்றார். நீங்கள் எப்பொழுது வேண்டுமென்றாலும் நீங்கள் அவரிடம் அந்த கணக்குகளை கேட்கலாம், பார்க்கலாம். இப்பொழுதும் கூட இங்கே தமிழர் விளையாட்டு விழாவிலே அதிர்ஷ்டம் பார்க்க இருக்கின்றார். 2 ரூபாய் நீங்கள் அவரிடம் செலுத்தி இந்த அதிர்ஷ்டத்தை பரிசீலிப்பதனூடாக உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கின்றதோ இல்லையோ, ஒரு அம்மா அப்பா இல்லாத பிள்ளைகளின் வாழ்வில் அவர்களுடைய வாழ்வுக்கு வழிகாட்டியாக நீங்கள் இருப்பீர்கள். ஆகவே அவர் இங்கே நின்று கொண்டிருக்கிறார். உங்களிடமெல்லாம் வருவார். நீங்கள் முடிந்தவரை இரண்டே இரண்டு ரூபாய்களை கொடுத்து உங்களுடைய அதிர்ஷ்டம் பார்ப்பதோடு அவர்களுடைய வாழ்க்கையில் சுடரேற்றுங்கள் என்று அன்பாக வேண்டி, அடுத்து இந்த அரங்கிலே இடம்பெற இருக்கின்ற பாடலும் கூட ஒரு அற்புதமான பாடல், ஆடியிலே செய்தி சொல்லி என்று ஆரம்பிக்கக்கூடிய பாடல். அந்த பாடலை இந்த அரங்கிலே வழங்குவதற்காக மீண்டும் அன்பு பாடகி ஜெஸ்மி இந்த மேடை. அழகான பாடல் என்பதை விட உணர்வான பாடல், எங்களுடைய பாடல், எங்களுடைய தேசத்து பாடல். அன்னை தமிழீழ மண்ணே உன்னை முத்தமிட ஓடி வருவேன் என்று ஆரம்பிக்கக்கூடிய பாடல். அந்த பாடலை நீண்ட நெடுங்காலமாக தேசிய உணர்வோடு அரங்கங்களிலே விடுதலை பாடல்களை பாடி வரக்கூடியவர், ஒரு இசைக்குழுவின் இயக்குனரும் கூட, அன்புக்குரிய பாடகர் ரகுலேஷ் இந்த மேடை. நிச்சயமாக சொல்லியே ஆக வேண்டும், ஈழத்திலிருந்து அண்மையில் வருகை தந்த கலைஞர்கள் ஒன்றிணைந்து அங்கு பயணித்தது போன்று இங்கு பயணிக்க வேண்டும் என்ற ஒரு கூட்டு முயற்சியாக ஆரம்பித்திருக்கிறார்கள். எங்கே அவர்களுக்காக ஒரு உற்சாகமான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளலாம். அந்த வகையிலே இங்கே பேஸ் கிட்டாரோடு இருக்கக்கூடியவர் நீங்கள் பலருக்கு பரிச்சயமாக இருக்கும் ஈழத்தின் அனைத்து பாகங்களிலும் அனைத்து இசைக்குழுக்களோடும் பயணித்த பெருமைக்குரியவர் அன்பு சகோதரன் ராஜு அவர்கள். அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். அதே போன்று இங்கே பிரதான கீபோர்ட் வாத்திய கருவியோடு இருக்கக்கூடியவர் இந்த மண்ணிலே பிறந்திருந்தாலும் கூட அத்தனை பாடல்களையும் கனகச்சிதமாக பாடல் அறிவித்த உடனே வாசிக்கின்ற வல்லமையை தன்னகத்திலே கொண்ட வளர்ந்து வரும் இளம் கீபோர்ட் வாத்திய கலைஞர் கபில் அவருக்கும் உங்களுடைய உற்சாகமான பாராட்டுக்கள். இந்த இசைக்குழுவை ஆரம்பித்தே ஆக வேண்டும் என்று விரும்பிய ஒரு பெருமைக்குரியவர் மயூரன். மயூரனை இசையை ரசிக்கின்றவர்களுக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பில்லை. ஈழத்தின் அனைத்து இசைக்குழுக்களோடும் பயணித்த ஒரு மூத்த மாபெரும் கலைஞன் மனுவல் ரம்சோடு மயூரன், அவருக்கும் ஒரு உற்சாகமான வாழ்த்தொழிகள். அதே போன்று நீண்ட காலங்களுக்கு முன்பு இந்த மண்ணுக்கு வந்திருந்தாலும் எப்பொழுதுமே எங்களுடைய தேசியம் சார்ந்த நிகழ்வுகளிலும் சரி, அனைத்து நிகழ்வுகளிலும் சரி, இன்று ஐரோப்பிய அரங்கங்களிலும் சரி, ஒரு இசை குடும்பத்திலிருந்து வந்தவர் என்பதை மறக்காமல் நிறுவிக் கொண்டிருக்கக்கூடியவர் அண்ணன் பாத் வாத்தியத்தோடு விஜய் அவர்கள். அவருக்கும் எங்களுடைய உற்சாகமான வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் கூறி, அதே போன்று தோல் வாத்திய கருவியோடு இருக்கக்கூடியவர், எப்பொழுதுமே விரல்களால் வித்தை காட்டுகின்ற ஒரு தனித்துவம் மிக்க அண்ணன் அன்றன் அவர்கள் அன்று ஈழத்திலே விடுதலை போருக்கு வலி சேர்த்த இசைக்கலைஞர்களில் ஒருவர். அந்த பெருமைக்குரிய அண்ணன் அன்றன் அவர்களுக்கும் உங்களுடைய உற்சாகமான வாழ்த்துக்களை கூறலாம் இல்லையா? கைகளை தட்டுங்கோவர் டாசார். உடம்புல உள்ள சுகர், ரத்த அழுத்தம், மன அழுத்தம் இதெல்லாம் போகும். இதே போன்று மிகச்சிறந்த ஒளி அமைப்பினை தந்து கொண்டிருக்கிறார்கள் அன்பு சகோதரன் ராஜ். அவரோடு பாரிஸ் மண்ணிலே நீண்ட காலமாக ஒரு இசைக்குழுவை இயக்கக்கூடிய தரன் இருவரும் இணைந்து தந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களின் கூட்டு சங்கமமாய் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது இன்றைய ராகம் இசைக்குழு.
ஆழ்கடல் அச்சத்தை அரங்குக்குள் கொண்டு வரும் சொல்லிசை கலைஞன் Tamil rapper STTS Rap T from Paris City. Ready. காகித கப்பல் ஒன்று கவிஞனின் வரிகள் ஒன்று கள்ளம் தேடி உன்னிடம் வருகுதுடா. கற்றதை ஒப்பிக்க காலத்தை கற்பிக்க புதிதான கதை ஒன்று இங்கே தொடரட்டும். ஏ திட்டம் திட்டமிட்டபடிதான் நான் நகருது வாழ்க்கை உந்தன். உன்னை பார்த்து நீயே கற்றுக்கொள்ள வேண்டும் கல்வி இது. நின்னை பார்த்து ஒன்று நாட்ட பார்த்து வேற வேற ஒன்று இருந்தும் நிற்காமல் ஓட பல காட்ட பார்த்து கலாம். அஞ்சு பத்து மண்டி வண்டி வந்து மெனி எங்கும் இல்லை. விழுந்தாலும் சாய்ந்தாலும் மண்ணில் விதை என்னும் இருக்குது. அதுதான் உனக்கு எதிரி, அது வரையாடி கொள்ளு. எதுவரை விதைகள் வரும் வரைடா. ஆணையிடும் இடத்தில் இருக்கும் உன் சட்டத்துக்கு பணம் உடையவன் கட்டுப்படுவது இல்லை. அதிகாரம் பாய்வது பாவகனை நோக்கி மட்டும் படைத்தவனுக்கும் இது தெரியுமடா. தலைமை தடுமாறும் நிலை மாறும் வரையிலே இளமை தள்ளாடு தென்னும் அது போதையில். இது தாண்டா இது வரையில் கள நிலவரம். இதை தொடர விட மாட்டோம் என்றுடா உறுதிமொழி. ஆண்டாண்டு ஆண்டாண்டு காலம் ஆண்டவனே ஆளணும்னு சட்டம் ஒன்று எழுதி வைக்கலடா தோழா. இதை அறிந்து நடந்து கொள்ள வேண்டும் இளம் தலைமுறை. இல்லை தொடரும் அவல நிலைதான் உனக்கு. விழிப்புணர்வை உனக்குள் விதைப்பது என் கடமை. விழித்துக் கொள்வதா இல்லை கடந்து செல்வதா? முடிவை எடு முன்னேற தடைகளும் படிகள் இலக்கை அடையும் வரை தான் தொடரும். களத்தில் வீழ்ந்தவனுக்கும் வென்றவனுக்கும் வரலாற்றில் இடம் ஒன்று. வேடிக்கை விளம்பரங்களுக்கு இல்லை ஒரு பொழுதிலும் மானிடா. உன்னுள்ளே பல்லாயிரம் கேள்விகள் எழுந்தாலும் கலியுக காலத்தில் வென்றாட தேகம் தின்றாட தான் நன்று போல ஆதிக்கம் அதிகாரம் கூட உன்னை சுற்றி வேலி போடும். ஆனாலும் அடங்காத காலை அதை தாண்டி தான் சீறி பாயும். ஆராரி ராரி ராரோ அன்னை பாடும் தாலாட்டங்கே கேட்காத காலத்தின் களத்திலிருந்து நாங்கள் வந்தோம். அங்கே விதை வந்தோம், இங்கே வளர்கின்றோம், எங்கே மடிகின்றோம். இதுதான் உன் வாழ்வு. ஊர் மனக்கில் முடங்கி கிடந்து முடிக்காதே வாழ்வை. முச்சந்தி முனையில் என்னும் அரட்டைகள் எதற்கு? ஆறடிக்குள் அடங்கும் உடலுக்கு ஆசைகள் ஆயிரமானால் உயிராமல் இங்கே சுற்றுவதில்லை எதுவும் போடா. கை பிறந்தால் வழி பிறப்பதில்லை தானாக. தன்னம்பிக்கை ஓடு ஓடு வெற்றி தானாக. பிறப்பு ஒரு முறை மாற்றம் இதில் இல்லை. இருந்து உனக்குள்ளே மாற்றமே இல்லை. மறுபிறவி இல்லை இதுவரையில் மண்ணில். தடம் இருக்குமானால் உன்னை நீ செதுக்கிடா. தலைவன் விதைத்த வீரமங்கை நம்பிக்கை இருக்கும் வரையிலே களம் நிறைய வரும். கடினமான உயிரை விட பெரிது என்ற கொள்கை கொண்ட ஒரு தலைவன் வழி வந்தவர்கள் நாங்கள். கடினமான உயிரை விட பெரிது என்ற கொள்கை கொண்ட ஒரு தலைவன் வழி வந்தவர்கள் நாங்கள். நன்றி.